தமிழ் சினிமா மற்றும் விளையாட்டு ரசிகர்களுக்கு நேற்றைய நாள் ஒரு கருப்பு தினம் என்று கூறலாம். ஒரே நாளில் மூன்று அதிர்ச்சிக்குரிய செய்திகள் நேற்று வெளிவந்துள்ளது. ஒன்று, இந்திய திரையுலகின் பழம்பெரும் இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்களின் மறைவு. இரண்டாவது, பலமுறை தள்ளி போடப்பட்ட simbu வின் vaalu படத்திற்கு நீதிமன்றம் விதித்த தடை. அடுத்தது, chennai super kings அணிக்கு விதிக்கப்பட்ட இரண்டு ஆண்டுகள் தடை. இந்த மூன்றில் MS Viswanathan அவர்களின் மறைவு ஈடு இழப்பு இல்லாதது என்று கருதப்படுகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இசைத்து வந்த மெல்லிசையின் ஓசை நேற்று ஒரேடியாக நின்றுவிட்டது. பிரதமர், ஜனாதிபதி, முதல்வர் முதல் திரையுலகினர் அனைவரும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கடந்த மூன்று வருடங்களாக எந்த படத்தையும் ரிலீஸ் செய்யாமல் இருந்த simbu இம்முறை வரும் ஜூலை பதினேழாம் தேதி கண்டிப்பாக தனது vaalu படத்தை ரிலீஸ் செய்து விடுவார் என அவரது ரசிகர்கள் நம்பிக்கையுடன் இருந்த நிலையில் நேற்று வெளியான நீதிமன்ற தடை simbu ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. chennai super kings அணியின் கேப்டன் ஒரு தமிழராக இல்லாவிட்டாலும் அனைத்து தரப்பினர்களாலும் ரசிக்கப்பட்ட ஒரு அணியாக chennai super kings அணி விளங்கியது. ஆனால் சென்னை மற்றும் ராஜஸ்தான் அணிகள் நேற்று தடை செய்யப்பட்டது விளையாட்டு ரசிகர்களுக்கு ஏற்பட்ட ஒரு பேரதிர்ச்சியாகும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.